நீங்கள் இணைந்திருப்பது BRITAIN TAMIL Bhakthi.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, குரு வக்ர நிவர்த்தி. பொதுவாக யாராக இருந்தாலும் ரொம்ப அந்யோன்யமான ஒரு தம்பதியாக கூட இருப்பாங்க, க்ளோஸாக அப்படி இருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி, ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அப்படிப்பட்ட தம்பதிகளுக்குள்ள கூட கடந்த ஒரு 5-6 மாதங்களில் நிறைய சண்டை சச்சரவுகள் வந்திருக்கும். இது எடுத்த உடனே நான் ஏன் அந்த கப்புள்ஸ் தம்பதிகளை சொல்கிறேன்னா, அந்த அளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் வீட்டுக்கார புரிஞ்சுட்டு கணவனை புரிஞ்சுட்டு அப்படி நடந்துக்க கொள்ளக்கூடிய தம்பதிகளுக்குள்ள கூட ஒரு பிரிவுகள், ஒரு சின்ன மன கருத்து வேறுபாடுகள் அப்படிலாம் ஏற்பட்டு இருக்கும். அப்போ நார்மலாக ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், ஒரு பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும், அல்லது ஒரு ஜாப் ரிலேட்டடாக இருக்கட்டும், இந்த குரு பகவான் எப்போ வக்ரகதி அடைந்தாரோ, ரிஷபத்தில் இப்போ குரு பகவான் இருக்கிறார். ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார். ரிஷப ராசியெல்லாம் போட்டு வதைக்கிறார். அதோடு மட்டுமல்ல, 12 ராசிக்குமே இந்த குரு பகவான் எப்போ வக்ரகதி அடைந்தாரோ அதிலிருந்து ஒத மேலே ஒத, அடி மேலே அடி, திரும்பி பார்க்கறதுக்குள்ளே எல்லாம் நடந்து முடிஞ்சிடுச்சு. அப்போ இந்த குரு எப்போ வக்ரம் அடைந்தாரோ அந்த சமயத்திலிருந்தே வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஒவ்வொருவருக்கும், உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கு. அது வீடானாலும், குடும்பமானாலும், ஜாப் ஆனாலும், ஃபேமிலி ஆனாலும், பிஸ்னஸ் ஆனாலும், அரசியல் ஆனாலும், மெயினாக அரசியல் குடும்பங்கள். அப்போ இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்படின்னு சொன்னால், முதல்ல உங்கள் எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதியோடு, பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி சாயந்தரம் அல்லது ஒரு மதியானம் ஒரு 12 மணிக்கெல்லாம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். நான் இன்னொரு சப்ஜெக்டையும் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு துன்பம் வரும்போது, இப்போ ஜாதகம் ஜோதிடம் என்பது என்ன, உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரப்போகுதுப்பா, இந்த கஷ்டத்துலேருந்து நீ தப்பிச்சுக்கோ, இதுக்கு நீ இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் ஒரு செலவு பண்ணு, அது பரிகாரமாக பண்ணுறியோ தானமாக பண்ணுறியோ, மனமும் வந்து செய் அப்படின்னு சொல்லும்போது அதை நம்பிக்கையாக செய்கிறவங்க தப்பிச்சுக்கிறாங்க. அவளை போடா நீ இது இது இதெல்லாம் சொன்னால் நம்ம கேட்டணுமா, சும்மா ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி அதை ஸ்கிப் பண்ணுறவங்க மாட்டிக்கிறாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போது இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்தால் உங்களுக்குன்னு இல்லைங்க, உலகத்துக்கே, இந்த பிரபஞ்சத்திற்கே, இந்த பூமி பந்திற்கே, இந்த பிரபஞ்சத்திற்கே அந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி ஒரு மிகப்பெரிய நன்மையை செய்யும்.
சார், இப்போ இருக்கிற கிரக அமைப்புகளில் இன்றைக்கி இருக்கிற பிளானட்ஸுடைய அந்த பொசிஷனில் குரு மட்டும்தான் சார் ஓரளவுக்கு நல்ல இடத்துல இருக்கிறாரு. ஆனால் அந்த குருவே வக்ரமானதால தான் சார் எல்லாமே தலைகீழ மாறி போச்சு. எப்போ ஆரம்பிச்சு? புரட்டாசி மாதம் ஆரம்பித்த விஷயம் இது, செப்டம்பர் மாதம் ஆரம்பித்த விஷயம் இது. செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி. பிப்ரவரி 5ஆம் தேதியோடு இது முடியுது. அப்போ 5 மாதங்கள், ஏறக்குறைய 150 நாட்கள், அரை வருஷம். இந்த பிரபஞ்சத்திற்கே எல்லாமே மாறுபட்ட விஷயங்களாக நடந்து விட்டது. ஸோ கவலை வேண்டாம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இதனால் உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள், பலதரப்பட்ட மாறுபட்ட மாறுதலான விஷயங்கள் எல்லாம் மறைஞ்சு ஒரு நார்மல் பொசிஷனுக்கு, அல்லது எதெல்லாம் உங்களுக்கு தவறாக நடந்ததோ அதெல்லாம் மாற்றி அமைச்சக்கூடிய, திரும்பவும் பழைய சூழ்நிலை, திரும்பவும் பழைய வாழ்க்கை, திரும்பவும் மீண்டு எழுந்து நிமிர்ந்து வரக்கூடிய ஒரு நல்ல நேரம். அப்போ இந்த குரு வக்ர நிவர்த்தி, அடுத்து வரக்கூடிய சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சின்னா இந்த குருவே பெயர்ச்சி அடைய போகிறார். குருவே பயிற்சி அடைஞ்சு மிதுனத்துக்கு போக போகிறார். அதுக்கப்புறம் அதிச்சாரம்னு கடகத்துக்கு போக போகிறார். ஸோ இந்த குருவை வச்சு தான் இந்த வருஷமே உங்களுக்கு ஓடப்போகுது. ஸோ இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயத்தில் வேல்யூபிளாகவும் தொகுத்து பார்த்து விடலாம் வாருங்கள். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி கண்டிப்பாக கடகராசிக்கு ஒரு நல்ல யோகம் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா பெரிய பெரிய நட்சத்திரங்கள் கூட சினிமா துறையில் இன்றைக்கி நம்ம கடகராசியை பார்க்குறோம். சினிமா துறையிலே எத்தனையோ நட்சத்திரங்கள் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. ஸோ வெளியில் சொல்ல முடியல, நிறைய கௌரவ குறைச்சல்கள். சமீபமாக கூட நம்ம பார்க்குறோம் உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள். இதெல்லாம் நம்ம அந்த கடகராசிக்கான கணிப்புகள் நம்ம அப்படி தான் சொல்கிறோம். ஏன்னா கால சூழ்நிலை, கிரக அமைப்பு, இன்னும் சொல்லப்போனால் ஒரு விதமான சாபங்கள் அப்படி கூட நம்ம சொல்லலாம். ஒரு விதமான சாபங்கள், ஏதோ ஒரு விஷயம், மறைமுகமான விஷயம் அவங்கள அட்டாக் பண்ணியிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸ்ட்ராங்காக ஒரு எதிரி உருவாகி இருக்கான் அப்படி கூட சொல்லலாம். எப்படிங்க? உங்களுக்கு தெரியாமல் சினிமா துறையில் நான் சொல்கிறேன், உங்களுக்கு தெரியாமல் ஸ்ட்ராங்காக ஒரு எதிரி உங்களை குறி வச்சிருக்கான்னு அர்த்தம்.
சார் நீங்கள் நம்புங்க, நம்பாமல் போங்க, உதாசீனம் செய்யுங்க, அலட்சியப்படுத்துங்க, ஆனால் இதுதான் நிதர்சனமான உண்மை. எதிரிகள் உருவாகி இருக்கிறாங்க. இந்த எதிரி உருவானதற்கு காரணம் இந்த குருவுடைய வக்ரம். இப்போ சமீப காலத்தில் நம்ம பார்க்குறோம், இந்த கடகராசி மற்றும் இந்த துலாம் ராசி, அதே போல் மகரம், கும்பம், இதில் இந்த ராசி அமைப்புகளில் உடைய ஹீரோக்கள் நடித்து வந்த படங்கள் ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு வந்து புஷ்ஷுன்னு ஒன்றுமே இல்லாமல் போச்சு. அந்த நடிகர்களுக்கும் ஒரு ஏமாற்றம், அதில் உழைச்சவங்க, அதுக்கு பணம் போட்டவங்க, எதிர்பார்த்தவங்க, அதை தான் எதிர்காலம், இதை வச்சு தான் ஒரு ஃப்யூச்சர் அப்படின்னு காத்திருந்தவங்க, இப்படி நிறைய அன்பர்களுக்கு அது ஏமாற்றத்தை கொடுத்தது. அப்போ கடகராசி அன்பர்களே, நீங்கள் சினிமா துறையாக இருந்தாலும் சரிதான், அதே போல் அரசியல் தலைவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நண்பர்கள், அன்பு சகோதர சகோதரிகள், குறிப்பாக தற்போது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்கள், இவங்க எல்லாருக்குமே கூட தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள், சம்பந்தமே இருக்காது. எங்கோ ஒரு குற்றம் நடக்கும், அந்த குற்றத்துக்கும் உங்களுக்கும் தொடர்பு இருக்காது. சார் இப்போ நம்ம கண்கூடாக பார்க்கிறோம் சார், அந்த தோஷத்திற்கும் குற்றத்திற்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இருக்காது. ஆனால் உங்கள் தலை தான் உருளும். அது என்னமோ நீங்கள் கிட்ட இருந்து நீ சைடா ராஜா தப்பு பண்ணுறா, நீங்கள் போய் அனுமதி செஞ்ச மாதிரி எல்லாரும் உங்களை வந்து கேள்வி கேட்பாங்க. காரணம் பொறுப்பு. அப்போ கடகராசி என்பர்களே, கடந்த காலங்கள் மிக கடுமையானதாக இருந்திருக்கும். நான் சொல்கிற மாதிரி இந்த பிப்ரவரி 5 வரையிலுமே கூட, அதுவும் ஸ்பெசிஃபிக்காக இந்த வருஷம் பிறந்து இல்லைன்னா இந்த டிசம்பர் மாதம் எண்டு டிசம்பர் 15 தேதியில இருந்து கடகராசிக்கு இந்த பிப்ரவரி 5ஆம் தேதி வரையிலும் ஒரு பாடாப்படுத்தி எடுத்திருக்கும். சாதாரண நபர்களே இது ஒன்றுமே செய்யாது. ஒரு எளிமையாக ஒரு 10,000 ரூபா வேலைக்கு போகிறான், ஒரு 50,000 ரூபா வேலைக்கு போகிறான்னா அவனை விட்டுடும். கிரகம் அவங்கள டிஸ்டர்பே பண்ணலை. இப்போ யாரை டிஸ்டர்ப் பண்ணியிருக்குனாக்கா, எல்லா விதமான பொறுப்புகளும் எங்கே ஆட்சி அதிகாரங்கள் இருக்கோ, யாருக்கெல்லாம் அந்த மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கோ, அல்லது யார் வந்து ஒரு ஃபெமிலியாரிட்டி இருக்கோ, ஒரு நேம் கிரியேட் ஆகிருக்கோ, இதெல்லாம் கால நேரம் கொடுத்தது தானே. பிரபஞ்சம் தானே சார் உங்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்தது. நீங்கள் என்னமோ உங்கள் உழைப்பை போட்டு, வேர்வையை போட்டு, டேலண்ட்டை போட்டு, திறமையை போட்டு நான் தான் வின் பண்ணேன்னு சொன்னால் நீங்கள் முட்டாள்னு அர்த்தம் சார். ஆமாங்க, கால நேரம் கொடுக்கணும்னு நினச்சது கொடுத்தது சார். இதே திறமையை நீங்கள் திரும்பவும் பயன்படுத்துங்க. நீங்கள் வருஷம் பூரா நீங்கள் ஜெயிச்சுட்டே இருந்தீங்கனாக்கா அப்போ உங்கள் திறமைன்னு சொல்லலாம். மாறுதில்ல நேரம். அப்போ இந்த வெற்றி உங்கள் வேர்வைக்கானதல்ல, உங்கள் கர்மாக்கு உரியது.
நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து உட்கார்ந்திருக்கக்கூடிய இடம் கர்மா தியரி. அப்போ அந்த கர்ம வினைகளின் அடிப்படையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கர்ம வினைகளின் அடிப்படையில் மாற்றங்களும் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் அமைந்திருக்கிறது. அதில் கடக ராசி நேயர்களே, நீங்கள் பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் சரிதான், மீடியா துறையில் இருந்தாலும் சரிதான், கனிம வளங்களாக இருக்கலாம், அல்லது எனி பிஸ்னஸ் வேர்ல்டு வைடு உலகம் முழுவதும் நீங்கள் இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு டிரான்ஸ்போர்ட்டு மினரல்ஸு something ஏதோ ஒரு பிஸ்னஸ், பெரிய மல்டி மில்லியனராக கூட இருக்கலாம், பலவிதமான தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், உத்தியோகம் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம். நான் சொல்கிற அந்த மெயினாக இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி, அதிலும் குறிப்பாக நவம்பர் 15, டிசம்பர் 15, ஜனவரி 15லிருந்து பிப்ரவரி 5ஆம் தேதி வரையிலும், டிசம்பர் ஜனவரி 2 மாதமும் நீங்கள் எதிர்பாராத பல விஷயங்கள் விபத்துக்களாக, ஒரு ஆக்சிடெண்ட்டாக நடந்திருக்கும் பல சம்பவங்கள். அப்போ இந்த மாதிரி எதிர்பாராத விஷயங்கள் நடந்திருக்குமேயானால் கவலை வேண்டாம் கடக ராசி அன்பர்களே. இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு நன்மையை செய்கிறது. இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு நன்மையை செய்கிறது. இன்னும் சொல்லப்போனால் எனதருமை கடகராசி நேயர்களே, முன்னேற்றத்திற்கான காலம் சார். உண்மையிலே இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாருன்னா கடகத்துக்கு லாபம், ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும் சார். என்னால் ரொட்டேஷனே பண்ண முடியல. நீங்கள் ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், நீங்கள் ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், ஹோட்டல் தொழில் செய்ய ரெஸ்டாரண்ட்டாக இருக்கலாம், அல்லது வந்து ரெசிடென்சியாக இருக்கலாம், லாட்ஜாக இருக்கலாம், அல்லது அங்கங்கே ரூம்ஸ்லாம் வச்சுருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், இல்லை பெரிய ஸ்டார் ஹோட்டலாக இருக்கலாம், இல்லை அந்த ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் பெரிய அளவில் செய்து கொடுக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கலாம். அப்போ நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும், உணவு தொழிலாக இருக்கலாம், டெக்ஸ்டைல் பிஸ்னஸாக இருக்கலாம், கோல்டு பிஸ்னஸாக இருக்கலாம், விவசாயிகளாக இருக்கலாம், அல்லது ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில், வர்த்தகத்தை பொறுத்தவரையில் எனதருமை கடக ராசி நேயர்களே, இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு அமோகமாக உள்ளது.
வியாபாரம் சிறப்பானதாக இருக்கும். வியாபாரம் வரவு செலவு அதிகமானதாக இருக்கும். முன்னேற்றம் உடையதாக இருக்கும். குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வருமானமும் ஆரோக்கியம், பண கஷ்டங்கள் விலகும், ஆரோக்கியம் அதிகரிக்கும். ஹெல்த் வைஸ் ஏதேனும் ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் ஆரோக்கிய குறைவுகள், மறைமுகமான பிரச்சனைகள், இதெல்லாம் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னே உங்களால் யூகிக்கவே முடியாது. நிறைய டாக்டரை பார்க்கலாம், ஸ்கேன் எடுக்கலாம், ரிப்போர்ட் எடுக்கலாம், எல்லாமே நார்மல்னு வரும். ஆனால் நான் சொன்ன மாதிரி பிரச்சனை இருந்துக்கிட்டு இருக்கும். அப்போ இந்த மாதிரியான மறைமுகமான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் கடக ராசி அன்பர்களே. இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு கை கொடுக்கும். அதே போலத்தான் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். இந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இருக்குமேயானால் அந்த வம்பு வழக்குகள் எல்லாம் கூட உங்களுக்கு நிவர்த்தியாவதற்கான காலம் உண்டு. மெயினாக நான் கடகராசிக்கு சொல்லக்கூடியது ஃபஸ்ட்டு உங்கள் பிஸ்னஸ், ரெண்டாவது உங்களுடைய இன்கம், மூணாவது உங்களுடைய ப்ராஃபிட்டு, நாலாவது லோன். இந்த 4 ப்ராப்ளமும் சால்வ் ஆகும். அஞ்சாவது மெயின் உங்கள் ஹெல்த், ஆயுள் பாவம். உங்களுடைய ஆயுள் பாவம் அதிகரிக்கும், நீண்ட ஆயுள் கிடைக்கும் எனதருமை கடகராசி நேயர்களே. அது பெண்களால் வந்த சாபமாக இருக்கலாம், இல்லை பெண்களால் வந்த தோஷமாக இருக்கலாம். அப்போ இதெல்லாம் கூட நிவர்த்தியாவதற்கு வாய்ப்புண்டு கடகராசி நேயர்களே. ஸோ இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி கடகராசிக்கு மிகப்பெரிய நன்மையை செய்ய போகிறது. நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், பேசிக்கிட்டே போகலாம், ஒரு முடிவே இருக்காது. ஸோ கடகராசி என்பர்களே, உங்களுடைய கேள்வி என்ன? உங்களுக்கு நல்லது நடக்க போகுது, அது மட்டும் உண்மை. உங்களுக்கு என்ன வேண்டும், நீங்கள் என்ன ஜெயிக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய கேள்விகளை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.